வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர்சத்து, புரதம், நார்சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் வெந்தயத்தில் டயோஸ்ஜெனின் என்னும் சேர்மமும் இருக்குது. வெந்தயத்தால் இதனால் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா வெந்தயம் இயல்பாகவே நம்மளுடைய உடலை வந்து குளிர்ச்சியாக வைக்கக்கூடியது. அந்த கோடை காலத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய அதீத உடல் வெப்பத்தை நீக்கி நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாத்துக் கொள்ளக்கூடியது வெந்தயம் தான். ஸோ வெந்தயத்தில் இருந்திருக்கக்கூடிய இந்த ஊட்டச்சத்துக்களால் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு பரவலாக கிடைக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் சார்ந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடியது வெந்தயம். மாதவிடாய் காலங்களில் சில பெண்கள் அதிக உஷ்ணமாக தங்களை உணரக்கூடும். கடுமையான வயிற்று வலியும் அப்போ அவங்களுக்கு ஏற்படும். அது போன்ற நேரங்களில் வெந்தயத்தை சாப்பிடுவது சற்று உடல் வெப்பத்தை தணிக்கிறதோட மாதவிடாய் சார்ந்த வலியையுமே அது வந்து குறைக்கும். மாதவிடாய் சுழற்சி நிற்கக்கூடிய காலகட்டத்தில், அதாவது 40 வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கெல்லாம் உடல்நிலை வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். அவங்களுக்கும் அதிக உடல் வெப்பம் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். அப்போது முளைக்கட்டிய வெந்தயத்தை சாப்பிடும்போது உடல் சூடு தணிவதோட அந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து தீர்ந்து போயிடும். இப்போ பெண்களுக்கு வந்து இந்த மாதவிடாய் சார்ந்த பிரச்சனைக்கு வறுத்த வெந்தயத்தோட சர்க்கரை அல்லது வெல்லம் சேர்த்து சாப்பிட்டாலுமே நல்ல பலன் கிடைக்கும். ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்தோம்னா நீங்கள் குறைந்த அளவே வந்து வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. அதுவே உங்களுக்கு அந்த உடல் சூட்டை தணித்து மாதவிடாய் சார்ந்த பிரச்சனையை சரி பண்ணிவிடும். அளவுக்கு அதிகமாக வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது பக்க விளைவுகளை உங்களுக்கு ஒரு வேளை ஏற்படுத்தலாம். செரிமானம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். ஜீரண கோளாறால் அவதிப்படுபவர்கள் வெந்தயத்தை சாப்பிடலாம். வெறும் வெந்தயத்தையோ அல்லது முளைக்கட்டிய வெந்தயத்தையோ சாப்பிடும்போது செரிமான பிரச்சனை நீங்குவதோட வாயு தொல்லை இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து நீங்கிவிடும். அதாவது உணவுகள் வந்து நமக்கு செரிக்காமல் போகிறதால ஏற்படக்கூடிய ஜீரண கோளாறு, அப்புறம் வாந்தி ஏற்படக்கூடிய உணர்வு, உணவுகள் வந்து நமக்கு நெஞ்செரிச்சலை ஏற்படுத்துறது, அசிடிட்டி ப்ராப்ளம், இதெல்லாமே நமக்கு எதுவும் ஏற்படாது. உணவுகள் செரித்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்படும் பொழுது ஏற்படக்கூடிய சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வாயு பிரச்சனை, வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒட்டுமொத்தமாகவே செரிமான மண்டலத்தை வலுப்பெற வைத்துக் கொள்வதற்கு வெந்தய விதையோ வெந்தய கீரையோ எதுவாக இருந்தாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதில் இருக்கக்கூடிய நார்சத்து தான் அந்த செரிமான மண்டலத்தை நமக்கு வலுப்படுத்துது. தலைமுடி வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தலைமுடி வளர்ச்சியில் வெந்தயத்தினுடைய பங்கு ரொம்பவே முக்கியமானது தான். ஸோ அதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு வெந்தயத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் பசை வந்து முடி வளர்ச்சிக்கு உதவுவதால் தலைக்கு தேய்க்கக்கூடிய எண்ணெய் தயாரிப்பில் வெந்தயத்தினுடைய நல்ல மூலக்கூறுகளை பிரித்து பயன்படுத்துகிறாங்க. இது வந்து முடி உதுதலையுமே தடுப்பதாக நம்பப்படுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா மட்டுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம், கட்டாயம் எதுவும் கிடையாது. ஆனால் வெந்தயத்தை உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்கன்னா தலைமுடி வளர்ச்சி உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். தலையில் வந்து இந்த முடி கொட்டுறது, பேன் பொடுகு தொல்லை, இளநரை பித்தநரை ஏற்படுவது, இது மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ தலைமுடி வளர்ச்சியில் என்றைக்குமே வெந்தயத்தினுடைய பங்கு இன்றியமையாதது தான்.
வாசனை திரவியங்களோட தயாரிப்பிலும் வெந்தயம் வந்து முக்கிய பங்கு வகிக்குது. வெந்தய எண்ணெயிலிருந்து வாசனை திரவியங்கள் தயாரிக்கப்படுதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அது உண்மைதான் மக்களே. இப்போ நமக்கு சாதாரணமாக இருக்கக்கூடிய வாசனை திரவியங்கள்லாம் வெறும் மணத்தை மட்டும்தான் கொடுக்கும். ஆனால் வெந்தயத்தால் பயன்படுத்தக்கூடிய அந்த அதில் தயாரிக்கக்கூடிய மூலக்கூறுகளை பிரித்து பயன்படுத்தக்கூடிய அந்த வாசனை திரவியம் வந்து அதிக மணத்தையும் கொடுக்கும், கிருமிகளையும் அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஸோ அதனால தான் வாசனை திரவியங்களுடைய தயாரிப்பில் இந்த மாதிரி வெந்தயத்தையும் பயன்படுத்துகிறாங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம், கட்டாயம் எதுவும் கிடையாது. சிறுநீர் பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நீங்கள் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய வறட்சிகளை நீக்கி கழிவுகளை வந்து வெளியேற்றி கொள்வதற்கு உங்களுடைய உணவுகளை வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். சிறுநீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வெந்தயத்தை தவறாமல் உட்கொள்ள வேண்டியது அவசியம். வெந்தயம் இயல்பாகவே நம்மளுடைய உடலை வந்து குளிர்விக்கிறதால உடலில் இருக்கக்கூடிய வறட்சியை நீக்கி சிறுநீரை நமக்கு பெருக்கும். இதனால் சிறுநீரக நோய்கள் நமக்கு ஏற்படாமல் தடுக்கப்படும். ஸோ கிட்னி ப்ராப்ளம் எதுவும் இருக்காது. அது கழிவு நீக்க மண்டல வேலை வந்து சிறப்பாக நடக்கும். கழிவுகளை வந்து நமக்கு அந்த சிறுநீர் வழியாகவே வெளியேற்றப்படும். சிறுநீர் பாதையில் நமக்கு எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் ஏற்படாது. சிறுநீரக கற்களும் நமக்கு உருவாகி இருக்காது. உருவாகி இருக்கக்கூடிய சிறுநீரக கற்களுமே வெளியேற்றி கொண்டு உடல் வறட்சியை நீக்கி நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி கொள்ளலாம். சீதபேதி பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். உடல் வெப்பம் காரணமாக சீதபேதி ஏற்பட்டு அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்குது. ஏன்னா வெந்தயம் வந்து இயல்பாகவே நம்மளுடைய உடல் சூட்டை தணிக்கிறதால மிகச்சிறந்த சீதபேதி நிவாரணியாக விளங்குது. வெந்தயத்தை அப்படியோ அல்லது வறுத்து நீர் சேர்த்து, இல்லைன்னா அது கூட தேன் கலந்து நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். வெந்தயத்தை வறுத்து வெல்லம் சேர்த்து ரெண்டையும் நல்லா இடித்து சாப்பிட்டாலுமே சீதபேதி குணமாகும். அல்லது வெந்தயத்தை வந்து மோரில் ஊற வைத்து குடிக்கலாம். மோரில் ஊற வைத்த வெந்தயம் வாயு உள்ளிட்ட வயிற்று பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சரி பண்ணிடும். ஸோ வெந்தயத்தை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நமக்கு அந்த சீதபேதி பிரச்சனை வந்து விடுபடலாம். அது நம்மளுடைய உடல் சூட்டை குறைத்து சீதபேதி சரி பண்ணிடும். பேன் மற்றும் பொடுகு தொல்லையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீங்கள் நீண்ட நேரம் ஊற வைக்கணும். இதை குளிக்கும் போது தலையில் நல்லா தேய்ச்சி அலசும் போது பேன் பொடுகு தொல்லை உங்களுக்கு நீங்கும். ஸோ இதில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் பசும் பாலை கூட பயன்படுத்தலாம். எப்படி பயன்படுத்தினாலுமே உங்களுக்கு அந்த பேன் பொடுகு தொல்லை நீங்கிட்டு அடர்த்தியாக கருகருவென்று கூந்தல் வந்து வளர ஆரம்பிக்கும். முடிக்கு வேண்டிய ஊட்டச்சத்து வந்து அளிக்கப்படும். முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே அது ஸ்ட்ராங்காக இருக்கும். குறிப்பாக கருமையான ஒரு கூந்தல் அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவு வந்து கட்டுப்பாடோடு இருக்கிறதுக்கு நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து சீரற்ற உணவு பழக்கம் காரணமாக நம்முடைய ரத்தத்தில் அதிகரித்திருக்கக்கூடிய சர்க்கரை நோய் அளவை நமக்கு கட்டுப்படுத்தி சர்க்கரை நோய் ஏற்படுவது தடுக்கும். ஸோ அதுக்கு காரணம் வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார் சத்து தான். அது என்ன பண்ணும் அப்படின்னா கார்போஹைட்ரேட்டுடைய அளவு வந்து நமக்கு குறைச்சிரும். ஸோ ரத்தத்தில் கார்போஹைட்ரேட் வந்து இருக்காது, நார் சத்து தான் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறதால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கொள்ளலாம். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்துலேருந்து நம்ம விடுபட்டு விடலாம். ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஸோ வெந்தயத்துலலாம் நார் சத்து வளமான அளவில் இருக்குது, கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து குறைவாக தான் இருக்கும். இதில் கார்போஹைட்ரேட் கிடையாது. அதனால் நீங்கள் இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் இப்போ இருந்தே ஆரோக்கியமாக இருக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனை விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தினசரி வெந்தயம் சாப்பிடும்போது மலச்சிக்கல் வந்து நீங்க ஆரம்பிக்கும். சாப்பிடக்கூடிய உணவை நல்லா செரிக்க வச்சு வயிறையும் குடலையும் இது வந்து சுத்தமாக வைத்துக் கொள்வதால் மலச்சிக்கல் பிரச்சனை நீங்கள் விடுபட்டு விடலாம். ஸோ இது எப்படி சாத்தியம்னு கேட்டிங்கன்னா, இப்போ இதில் வந்து நார் சத்து இருக்கிறதால நீங்கள் உணவுகளை சாப்பிடுவீங்க, அந்த உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து உங்களுக்கு வெளியேற்றப்பட்டுடும். இதனால் வயிறும் வந்து உங்களுக்கு உணவுகள் தங்கியிருக்காது, குடல்கள்லையும் கழிவுகள் தேங்கி இருக்காது. இது அத்தனையுமே வெளியேற்றப்பட்டு வயிறு சுத்தம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் குடலும் வந்து ஆரோக்கியமாக இயங்க ஆரம்பிக்கும். அதனால தான் அந்த மலச்சிக்கல் பிரச்சனை விடுபடுவதற்கு, உடனே விடுபடுவதற்கெல்லாம் வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வயிறு மற்றும் தொண்டை புண் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வயிறு மற்றும் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை வெந்தயம் வந்து குணமாக்குது. மேலும் இதனுடைய தன்மை என்னன்னு பார்த்தோம்னா, இது வந்து நம்மளுடைய உடலை வந்து இயற்கையாகவே குளிர்விக்கக்கூடிய இயல்பு கொண்டு இருக்கிறதால கொப்புளங்களை நமக்கு வந்து குணப்படுத்திடும், கொப்புளங்கள் ஏற்படாமலும் பாதுகாக்கும். இது தவிர இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளும் சரி பண்ணிக்கலாம். அதே போல் குறிப்பாக நமக்கு அந்த வயிறு தொடர்பான அல்சர் பிரச்சனை இது மாதிரி எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. வயிற்றுப்புண், தொண்டை புண் இதுவுமே நமக்கு இருக்காது. அந்த கிருமிகளை வந்து நமக்கு நீக்கிவிட்டு நம்மளை சரி பண்ணக்கூடியது, உடல் சூட்டை தணிக்கக்கூடியதெல்லாம் வெந்தயம் தான். சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு, தூய்மை பெறுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி பளபளப்பான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்குது. இதை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து நம்மளுடைய முகத்தை கழுவணும் அப்படின்னா முகத்தில் இருக்கக்கூடிய வறட்சித்தன்மை நீங்கி முகம் பொலிவு பெறும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்னாடி வெந்தய பொடியை முகத்தில் தடவிட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு தூய்மையான துணியில நம்ம துடைச்சோம் அப்படின்னா முகம் நமக்கு பளிச்சுன்னு இருக்கும். சரும பளபளப்பு தூய்மை பெறுவோம். நம்ம வந்து கண் கருவளையம் மற்றும் கரும்புள்ளிகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும்புள்ளிகளையும் கண்களில் ஏற்படக்கூடிய கண் கருவளையத்தையும், ஸோ பிளாக் பிம்பிள்ஸ், பிளாக் சர்க்கிள்ஸ் நமக்கு நீக்குது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு அது உலர்ந்ததுக்கப்புறம் நம்ம கழுவும் போது அது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள், பாக்டீரியா, அழுக்குகள் இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து வெளியேற்றுறதால எந்த விதமான சர்மம் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சர்மம் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அதில் தான் அந்த கண் கருவளையம், கரும்புள்ளிகள்லாம் நமக்கு நீங்கி போயிடும். முகப்பருவ பிரச்சனை விடுபடுவதற்கு நம்ம வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ வெந்தயத்தை வந்து நம்ம அரைத்து அதை வந்து ஊற வைத்து அரைத்து நம்ம தினசரி முகப்பருவு இருக்கக்கூடிய இடத்துல தடவி வந்தோம் அப்படின்னா ஒரு 30 நிமிஷம் கழிச்சு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அதை வந்து உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் கழிச்சுட்டு முகத்தை வந்து நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா முகப்பரு வந்து உங்களுக்கு நீங்கி போயிடும். ஸோ எந்த விதமான அந்த சர்மம் சார்ந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. உதர வெடிப்பு மறைந்து போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். பெண்களுக்கு வந்து உடல் வெப்பநிலை காரணமாக உதடுகள் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அவங்களுக்கெல்லாம் தினசரி குளிர்ந்த நீரில் வெந்தயத்தை ஊற வைத்து அதை காலை வெறும் வயிற்றிலும் இரவு தூங்குவதற்கு முன்னாடியும் அவங்க குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா 2-3 நாட்களில் படிப்படியாக உதடு வெடிப்பு வந்து மறைந்து போயிடும். ஸோ அவங்களுக்கு அந்த உடல் வெப்பம் நீக்கப்படுவதில் தான் அந்த உதடு வெடிப்பு வந்து மறைஞ்சு போயிடுது. தோல் நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சொறி சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வந்து வெந்தயம் வந்து ஒரு மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்குது. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதை தினசரி தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய இடங்களை தடவி வந்தோம் அப்படின்னா தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்குவதோட தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட நமக்கு வந்து மறைஞ்சு போயிடும். ஸோ தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய உணவுகளை வெந்தயத்தை சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.